உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நூறு திட்டமிட்டோம், நூறை கடந்தது. சந்தேகம், அதாவது அதுல வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட கேள்வி பதில் இன்னைக்கு நூற்று ஐம்பதை சந்திக்கிறோம். நூற்று ஐம்பதை சந்திக்கிறோம். ஒரு முறை கேள்வியை போட்டால் மறந்து விடுங்கள், திரும்ப திரும்ப போடவே கூடாது. அதே மாதிரி கேள்வி போடக்கூடியவர்கள் த உங்களுடைய அதாவது date of birth, time, place of birth எல்லாத்தையும் விவரமாக போட்டு கேள்வியை நாசுக்காக போடுங்க. பொதுவாக எனக்கு ஏழில் ராகு, பதினொன்று குடையவன் ஐந்தில், மூணு குடையவன் எட்டு குடையவன் பரிவர்த்தனை, இதில் இவன் பார்வை அவன் பார்வை, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நேயர்களுக்கு இது புரியாது, இது அழகாக ஸ்கிரீனில் போட்டு காட்ட முடியாது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கேள்வி பதில் இருந்தால் பதில் போடுவோம், இல்லைனால் ஒன் டு ஒன் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேளுங்க. ஆனால் எல்லாருக்கும் அதில் இலவசமாக பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய பிஸ்னஸ். யாருக்காவது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தால் உங்களுக்கு புரியலைன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லலாம், அவ்வளோதான். சரியா? ரைட். என்ன படிக்கலாம் பசங்களுக்கு பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய என்ன படிக்கலாம் அவர்களுக்கு இலவசமாக என்னுடைய வாட்ஸ்அப்பில் date of birth, time, place of பர்த்லாம் போட்டு என்ன படிக்கலாம்னு கேட்டால் அவங்களுக்கு ரெண்டு சார்ட் அனுப்பி வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு இதெல்லாம் படிங்க சாமின்னு போடுவேன். அதுக்கு பணம் வாங்குறது. ரைட். அடுத்தது சனி செவ்வாய் இன்றைய தலைப்பு. இன்றைய தலைப்பு sani sevvai Serkai அல்லது பார்வை. பார்வைன்னா எப்படிங்க? நாலு பத்தாம் பார்வை அதெல்லாம் எடுக்காதீங்க. நாலாம் பார்வையாக சனியை பார்க்கிறார் செவ்வாய், பத்தாம் பார்வையாக சனி செவ்வாயை பார்க்கிறார், அதெல்லாம் விட்டுருங்க. சம சப்தமாக இருக்கணும், சம சப்தமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்றாக இணைந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் சனி என்பது, செவ்வாய் என்பது ஒரு போர்க்குணம் உடையது. சனி என்பது கலகத்தை உண்டு பண்ணக்கூடியது. கலகம் ஏற்பட்டால்தான் போர் நடக்கும். கலகக்காரகன் சனி, போர்க்காரகன் செவ்வாய். இது ரெண்டும் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்ததுன்னா பொதுவா நீங்க பாருங்க, மேச லக்கணம் அதிபதி யாரு? செவ்வாய். அந்த மேச லக்கணத்துக்கு பாதகாதிபதி யாரு? சனி. இது ரெண்டும் ஒன்னா சேரலாமா? ரைட். ரிஷப லக்கணத்திற்கு விரையாதிபதி ஏழு குடையவன் யாரு? செவ்வாய். ரைட், பெருசா பாதிக்காது. ஒன்பது பத்து குடையவன் sani sevvai Serkai. இந்த ரிஷப லக்கணத்துக்கு கொஞ்சம் விதிவிலக்கு உண்டு. மிதுன லக்கணத்திற்கு ஆறு குடையவன் யாரு? செவ்வாய். எட்டு குடையவன் சனி. இந்த இருவருடைய சேர்க்கை பிரமாதமா இருக்குமா? இருக்காது. அடுத்தது லக்கணம் பார்த்தீங்கன்னாக்கா கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு யோகாதிபதி யாரு? செவ்வாய்.
அதே எட்டுக்குடையவன் சனி. இது யோகாதிபதி போய் அட்டமாதிபதியோட சேர்க்கும்போது யோக பங்கம், அந்த வரிசையில் எடுத்துக்கணும். சிம்ம லக்கணத்திற்கு ஆறாம் பாவாதிபதி சத்துருக்கு உண்டான அதிபதி யாரு? சனி. அதே பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய். இருவருடைய சேர்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பர்சன்டேஜ், ஆனால் அது சிக்கல் தான். ரைட். அடுத்தது உங்களுக்கு கன்னியா லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதி யாரு? சனி. அட்டமாதிபதி யாரு? செவ்வாய். ஏதாவது இந்த லக்கணங்களுக்கு ஒருவர் மோசமானவராக வருகிறாரா? துலாம் லக்கணத்திற்கு யோகாதிபதி யாரு? சனி. அதே ரெண்டு குடையவன் மாரகாதிபதி யாரு? செவ்வாய். ரெண்டு சேர்ந்திருந்தா விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதி ஆறு குடையவன் செவ்வாய், அதே மூணு நாலு குடையவன் சனி. லக்னாதிபதிக்கு சனி ஆப்போசிட் பிளானட். தனுசு லக்கணத்துக்கு மட்டும்தான் ரெண்டு பேரும் நல்லவங்க. அது ரெண்டு கூடையவன் விரையாதிபதினு எடுப்போம். இருந்தாலும் அஞ்சும் ரெண்டும் ஒண்ணு. தனுசு லக்கணத்துக்கு பெரும் குற்றம் இல்லை. மகர லக்கணத்திற்கு லக்னாதிபதியும் பாதகாதிபதியும் சனி. அதே பதினொன்னு கூடையவன் பாதகாதிபதி செவ்வாய், ரெண்டு சேர்க்கை. கும்ப லக்கணத்திற்கு லக்னாதிபதியும் பத்து கூடையவனும் சனி செவ்வாய். ஓரளவுக்கு நன்மை இருந்தாலும் இது ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு கெட்ட அமைப்பாக இருந்தால் அந்த இரண்டு பிளானட்டும் ஜாதகப்படி கெட்டு போயிடணும். லக்கண ரீதியாக கெட்டவன் கெட்டுச்சுன்னா நமக்கு கிடைக்க வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்முடைய இண்டிவிஜுவல் உழைப்பால் உயரலாம். ஆக சனி செவ்வாய் இப்போ என்னுடைய நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு கன்னி லக்கணத்துக்கு ஆறு குடையவன் சனி, எட்டு குடையவன் செவ்வாய், ரெண்டுமே லக்கணத்துல இருக்கு. ஆறு எட்டு லக்கணத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அவருக்கு எந்த மாதிரி இடத்துல போர்க்களமான சூழல் வருதுன்னா, ஏழாம் இடம் என்பது கம்யூனிகேஷன்ஸ், மனைவி, மனைவி வழி உறவினர்கள், அங்கெல்லாம் சிக்கல். காம்பினேஷனையும் பார்க்கணும், எங்க உட்கார்ந்துருக்குன்னு பார்க்கணும், எந்த இடத்தை பார்க்குதுன்னு பார்க்கணும். அந்த இடத்தினுடைய தன்மைகளை எடுத்து பேசணும்னா இந்த ஜோதிடத்துல கரெக்டாக எந்த கிரகம் யாருக்கு எங்க வேணாலும் ஒன்றா சேர்ந்துருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஆக உங்களுக்கு அவர் யார், நீங்க எங்க இருக்கிறீங்க ஜாதகத்துல, நீங்க என்ன யாரு லக்கணம், உங்களுக்கு அவர் யார், சொந்தமா உறவா பகையா? உங்களுக்கு பகை, அவர் எங்க இருக்கிறாரு, பகை வீட்டுல போயிட்டாருங்க, அப்போ உங்களுக்கு நல்லது தானே. ஒரு எனிமி இன்னொரு எனிமி வீட்டுக்கு போனா உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கையை பொத்தாம் பொதுவாக அது வந்து ஆர்குமெண்ட், பிரச்சனை, வாழ்க்கையே போராட்டம்லாம் சொல்லாதீங்க.
அதனுடைய டீப் அனலைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு நேரில் ஜாதகம் பார்க்குறீங்க இல்லையா, ஜோதிட சாஸ்திரங்கள்ட்ட போயிட்டு ஜோதிடர்கள்ட்ட உட்காந்து பார்க்கும்போது இந்த சனி செவ்வாய் எனக்கு என்ன ஆதிபத்தியம், எனக்கு எந்த நிலையில் இருக்கிறது, அந்த சனி திசையோ செவ்வாய் திசையோ வருமா, இது உறவுகளுடைய ஸ்தானத்தில் இருக்கிறனால உறவுகளை எப்படி நம்ம பாதுகாக்கணும், உறவுகள்கிட்ட இருந்து எப்படி விலகி நிற்கணும், இதானங்க பரிகாரம் எனக்கு தெரிஞ்சது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். மணி சையா அவர்கள் கடக லக்கணமும், அவர் கடக லக்கணம் ராசி மீன ராசி, padhagathipathi sukkiran, padhagathipathi sukkiran. சார் பாதகாதிபதி என்றால் இப்பதான் நம்ம பேசணும் சனி செவ்வாய் பத்தி. padhagathipathi sukkiran கடக லக்கணத்துக்கு நன்மையை செய்யாதுன்னுலாம் சொல்ல முடியாதுங்க. நாலு பதினொன்னு கூடையவன், நாலாம் இடம் பதினொன்னு கூடையவன், ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு. இன்னும் ஒரு ஆதிபத்தியம் இடம், வீடு, வாகனம். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசுலயும் ஒரு வாகனத்தை இன்னும் விடாம வச்சிருக்கீங்கல்ல. பதினொன்னு பாதகம் எதை எங்க செய்யும்னா பாதகாதிபதி எந்த வீட்டை அடைகிறார், எந்த வீட்டில் இருக்கிறார். பாதகாதிபதி உச்சம் பெற்று ஒன்பதுல இருக்குன்னு வைங்க. ஒன்பதாம் பாவகம் தகப்பன் வழி உறவு, அதனுடைய சொத்துக்கள், அதுல பாதகம் வந்து சேரும். டோட்டலாவே பாதகாதிபதி திசை நன்மை செய்யவில்லை, கஷ்டம், வீட்டையே விற்பனை செய்து கடன் அடைத்தும் வழக்குகளை சந்தித்தேன், அதெல்லாம் போடுறீங்க. எப்போ போட்டாலும் உங்க டேட்டா பர்த் போட்டீங்கன்னா இப்போ உலகறிய செஞ்சிருக்கலாம். அதையே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. கேட்ட கேள்விக்கு பதிலாக அழகா உலகமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நான் உங்க டேட் ஆஃப் பர்த் மைண்ட்லேயே வச்சுக்க முடியும். டெய்லி நீங்கள் குட் மார்னிங் போடுறீங்க, நானும் குட் மார்னிங் போடுறேன், அவ்வளோதான். லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத தோஷம் எனில் தீய பலனா? இது நல்ல கேள்வி. மாந்தி என்பது என்னுடைய அனுபவத்தை பொறுத்து அது ஒன்பது கோள்களுக்கு அடுத்து சனி என்ற ஒரு கோளை நம் முன்னோர்கள் நாம் ஆயுள் காரகனாக அமைத்திருக்கிறார்கள். ஆயுள் என்பது உயிர் பிரிந்த பிறகு நம் உடலை இந்த உலகை விட்டு நம்முடைய உயிர் பிரிந்தது, இந்த பூமியை விட்டு நம் உடல் பிரியும் தருவாயில் அந்த யாரால் காவல் காக்கப்படுகிறோம் என்றால் மாந்தி என்ற டைட்டன், அவ்வளவுதான். அதுக்கு அந்த பிரேத காலத்தில் அது நமக்கு பயன்படுது. உடனே லக்கணத்துல இருந்தா பிரேத தோஷமா அப்படின்னா அதுக்கு என்ன பிரேத தோஷம் என்றால் என்ன? அவங்க ஏதாவது முற்பிறவியிலேயோ அல்லது பிரேதங்கள் கிடக்கும் பொழுது அதை அதை மதிக்காமல் செய்யக்கூடிய செயல்களால் வந்தது என்று நான் படித்திருக்கிறேன். அது உடனே மாந்தியினால் இது மாதிரி வந்திருக்கு என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எவிடன்ஸ் கிடையாது.
டோட்டலாக அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க பிரேத தோஷங்கள் அப்படிங்கிறத பற்றிலாம் பிருகத் ஜாதக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் விரைவில் அதில் அவங்க என்ன சொன்னாங்க அதை அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அந்த ஐந்து நிமிடம் பேசுகிறத நான் இனிமே அந்த பிருகத் ஜாதக நூலிலிருந்து நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்தது, ஐயா வணக்கம், லவ் மேரேஜுக்கு love marriage ஆகுமா? போடி நாயக்கனூர் முத்து பாலாஜி, காதல் திருமணமா? உங்களுக்கு ஏழு அஞ்சு ஒன்னா சேர்ந்திருந்தா காதல் திருமணம். லக்னாதிபதி ஏழு கூடைன்னு ஒன்னா சேர்ந்ததுன்னா காதல் திருமணம். அதுலேயே லவ் பிரேக்கப்பாகவும் பார்க்கலாம். ஏழு அஞ்சு ஒன்னா சேர்ந்து எட்டுல மறைஞ்சு போச்சுன்னா காதலுக்கு எதிர்ப்பு. அதனால அவங்களுக்கு வந்து அல்லது ஓடி மறைந்து திருமணம் செய்தல், அல்லது அவங்க முதல்ல ஏற்கனவே அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் நடக்குங்க. இவது எப்படி இருக்குன்னு பார்க்கும். பன்னெண்டு நாளும் பதினாறு இருபது. போடி நாயக்கனூர் இங்க பார்க்கணும். துலாம் லக்கணம் பதினோரு டிகிரி, பிரச்சனை இல்லை. லக்கணத்திற்கு ஏழு குடையவன் லக்னாதிபதியும் ஒன்னா சேர்ந்துருக்கு. இப்பதானே லாஜிக் என்னன்னு சொன்னேன். காதல் திருமணமா? லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். ஏழாம் பாவாதிபதி யாரு? செவ்வாய். ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருக்கு. ரைட். ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் இட தொடர்பு. ஆனா ஏழு எட்டுக்கு போயிடுச்சு, ரெண்டு குடையவன் எட்டுக்கு போயிடுச்சு. கேள்வி திருமணம் பற்றியது. ஏழாம் பாவாதிபதியினுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு. இதுதான் ஜோசியம், இதுதான் பராசரருடைய வேதிக் அஸ்ட்ராலஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த லவ் பிரேக்கப் ஆனாலும் ஆகலாம். இவருடைய வயசு இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்துல பிறந்திருக்காரு, இருபத்தி நாலு வயசு ஆச்சு. ஆனா பெண்ணா? முத்து பாலாஜி ஆண். நான் என்ன நினைக்கிறேன், முத்து பாலாஜி உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரியா? ஏன்னா அந்த லக்னாதிபதியும் ரெண்டு குடையவனும் ஒன்னா சேர்ந்து, லக்னாதிபதி ஏழு குடையவன் அந்த லாஜிக் ஒன்னா சேர்ந்து அது வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் மறையிறதுனால, எட்டுல போய் மறையிறதுனால சிக்கல்கள் வரலாம் என்று நான் எண்ணுகிறேன். ரைட். அடுத்தது மணிஷ், வணக்கம் குருஜி, சப்தம் ஆடியோ மிக குறைவாகவே உள்ளது. இப்போதாங்கய்யா கேமரா இதெல்லாம் என்னது அந்த மைக்கெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நல்லா தான் கரெக்டாக தான் இருக்குங்கிறாங்க. நானும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சத்யராமன் வணக்கம் சார், என் சிஸ்டர் ரமாதேவி மேரேஜ் எப்போன்னு சொல்லுங்க.
எப்படிப்பட்ட வரன் அமையும்னு கேட்டிருக்கிறீங்க. அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி ஒம்பது வீடியோ பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் ஐயா, என்னுடைய ஜாதகத்தில் ஏழில் சூரியன் புதன் ராகு உள்ளது, இதனால் எனக்கு மூன்று திருமணம் நடக்கும் என்று கூறுகிறார்கள். ஜோதிடர் எட்டில் சுக்கிரன் மறைந்து இருப்பதாலும் மற்றும் ஏழாம் அதிபதி பனிரெண்டில் மறைந்திருப்பதாலும் எனக்கு மூணு கல்யாணம்னு சொல்றாங்க, இது உண்மையா கேட்குறாங்க. மூன்று திருமணமா? ஏற்கனவே இந்த கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன், வந்ததுக்கு பதில் அதே மாதிரி இந்த பெண் வந்து எனக்கு பர்சனலாக என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அவங்க கேள்விக்குண்டான பதிலெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. மிக தெளிவாக அவங்கள குடும்பத்தோட ரெண்டு தரப்பையும் நான் வர சொல்லியிருக்கேன், நேரில் வந்து பேசுகிறேன். ஏன் ஜோதிடர்கள் மூணு திருமணமா என்று சொன்னார்கள், அதுக்காக ஆய்வுக்காக இதை போடுறேன், வருங்கால ஜோதிடர்கள் தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மூன்று திருமணமா? திருமணம் நடக்குமா? ஒரு திருமணம் பண்றதுக்கே இங்க வந்து சத்திரத்துக்கு பணம் கட்டியே முடிஞ்சு போயிடணுமோ. மூணு லட்சம் நாலு லட்சம் கல்யாண மண்டபத்துக்கு ஒரு மூணு கல்யாணம் எங்கிருந்து பண்றதுன்னு தெரியலையே. பன்னெண்டாயிரம் பதினெட்டு. கொஞ்சம் ப்ராக்டிக்கலா ஜோதிடத்துக்குள்ளார வந்தீங்கன்னா அழகா உங்களை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகலாம். ஏங்க, ஏழாம் பாவகத்துல அஞ்சு கோள்னு இருந்தா அஞ்சு கல்யாணம் பண்ணுவாரா? எனக்கு ஏழாம் பாவாதிபதி மூன்று கோள்களோட சேர்ந்துருச்சு, மூணு கல்யாணம்னாரு. இன்னும் கல்யாணம் நடக்கவே இல்லையே சாமி, பார்க்கலாமா? நானும் அப்பதான் எங்க அக்காளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு திருப்பூருக்கு வந்து ஜோசியம் பார்க்கலான்ட்டு போனேன் இருபத்தி மூணு வயசுல, எப்படி ஏன் நடக்கும்னு. அதுல ஒருத்தர் சொன்னாரு, தம்பி உனக்கு மூன்று திருமணம் அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன், ஐயா இப்பதான் எங்க அக்காளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்தா ஐம்பத்தஞ்சாயிரம் செலவு, அதுக்கே நாலு வருஷம் உழைச்சிருக்கேன், இப்ப நீங்க சொல்றீங்களே அப்படின்னா எனக்கு என்ன தெரியும் சாமி, நூல்ல சொல்லுது அப்படின்னு. ஏழாம் பாவாதிபதி மூன்று கோள்களோட அஞ்சாம் இடத்துல இருக்கா, இவருக்கு மூணு கல்யாணம் நடக்கணும், வயசு ஐம்பத்தி நாலு ஆச்சு, இது வரைக்கும் ஒரே மனைவி தான் இருக்கிறாங்க சாமி, நான் என்ன செய்யறது? ரைட். இந்த பொண்ணோட ஜாதகத்துல இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூன்று திருமணத்திற்கு என்ன காரணம்? இருபத்தி ஆறு ஏழு தொண்ணூத்தொம்போது, இருபத்தி ஆறு ஏழு தொண்ணூத்தொம்போது.
பதினெட்டு மணி இருபது நிமிடம். அதாவது மகர லக்கணம் ஏழு குடையவன் பன்னிரெண்டில், மகர லக்கணத்துக்கு ஏழு குடையவன் பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு. ஏழுல சூரியன் புதன் ராகு, அட்டமாதிபதி ஏழில், ஆறு குடையவன் ஏழில். இது மேரேஜில் சிக்கல் வரலாம்ங்கிறது உண்மை, அதை நாம் ஒத்துக்கிறோம். சந்திர திசை நடக்குது, கல்யாணம் பண்ணி ம கணவனை விட்டு பிரிவினை. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி ஒருவரை ஒருவர் விரும்புகிறாங்க. விரும்பியவன் அந்த பெண்ணை விட்டு செல்வானா? அது என்னுடைய கேள்வி. இந்த பெண்ணுக்கு நம்ம வரன் தேடுறோம், யாரையுமே இவங்க லவ் பண்ணல, சரிங்களா? யாரையுமே லவ் பண்ணாம இந்த பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜோசியர் சொன்னது ஓரளவுக்கு உண்மை. ஏழாம் பாவாதிபதி சந்திரன் பன்னெண்டுல போய் மறைஞ்சிருது. அதே மாதிரி அந்த எட்டுக்குடையவன் ஏழாம் இட தொடர்பு இதெல்லாம் இருக்கிறதுனால சந்திரனுடைய திசை தான் ஓடிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொம்போது வரைக்கும் திருமணம் நிலைக்குமாங்கிற கேள்விகள்லாம் பல்வேறு கேள்விகள் எல்லாருக்கும் வரும், எனக்கும் வந்தது. நான் அந்த பெண்ணிட்ட என்ன கேட்டேன், ஆல்ரெடி நீ கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பையன் உங்களை விரும்புறாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம். அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா உறவுக்கார பையன் சொந்தம், இதுதானே சார் சொல்கிறோம். இப்போ என் கிரகம் கெட்டு போச்சு இல்லையா, அந்த ஏழு குடையவன் மூணு கோள்களோட. அப்போ நாம் வந்து விரும்பிய திருமணம் உறவுக்கார பெண் நல்லதானே இருக்கும். கோள்களை புரிந்து கொள்ளுங்கள், இன்னாருக்கு இன்னார் யாருன்னே தெரியாது. அப்போ சந்திரன் ஏழு குடையவன் பன்னெண்டுல திசை நடக்குது, ஒன்று எப்படிப்பட்ட வரன் அமையும்? ஏழில் குடையவன் பன்னிரெண்டில் வெளிநாட்டு தொடர்புடையவன் எடுக்கணும். கல்யாணம் பண்ணி உள்ள தஞ்சாவூர்ல விட்டுட்டு அவர் கல்ஃப் கண்ட்ரியில் வேலை பார்ப்பார். எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. அதுதான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். வெளிநாட்டில் இருப்பார் வசிப்பார்னு எடுக்கணும். அடுத்தது ஏழு குடையவன் பன்னிரெண்டில் இருந்து திசை நடக்கும்போது கணவன் வந்து ஏழாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு இருக்க கரெக்டாக வரன் பார்த்து சேர்க்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வந்தால் பிரிவினைகள் வரும். இதானே கோள்களை மட்டும் வச்சுட்டு சொன்னா இப்போ எனக்கு மூணு கல்யாணம் நடக்கணும்ல, நடக்கலையே. அதனால அந்த பெண்ணுக்கு நான் தைரியம் கொடுத்து உறவுக்கார பையன் சொந்தக்கார பையன் விரும்பிய பையன் கல்யாணம் பண்ணுங்க, கெடுதல் இல்லை, நாமளே தேடி போய் பார்க்கும் போதுதான் ஏமாந்துருவோம்னு சொன்னோம். இதுதான் பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா விமல் சச்சி வணக்கம் சார். வணக்கம். அடுத்தது விமல்ராஜ் எல்லாம் வணக்கம். சுதர்ஷினி நூற்றி நாற்பத்தி ஒம்போதுல உங்களுக்கு உண்டான பதில் சொல்லியாச்சு, போய் பாருங்க. சவுந்தரராஜன் ஐயா வணக்கம். பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு லெவன் ஃபிஃப்டி த்ரீ ஏஎம் எனக்கு திருமணம் எப்பொழுது எந்த தசா புத்தி அமைப்பில் உள்ளது? சௌந்தர்யாவுடைய கேள்வி கரெக்டு, என்ன திசா புத்தி உள்ளதுன்னு கேட்டால் எனக்கு புரியல.
எந்த திசை எந்த புத்தியில நடக்கும்னு கேட்குறீங்களா? Eleven fifty three A M. மகர லக்கணம், லக்கணத்துக்கு நேர் ஏழில் செவ்வாய், ஏழுக்குடையவன் சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை, இருபத்தொம்போது வயசு முடிஞ்சது, ஏன் இதுவரை திருமணம் நடக்கவில்லை? பொதுவா ஏழாம் பாவாதிபதி இந்த கேது சேர்க்கையில் இருக்கும்போது மகர லக்கணம் மேச ராசிக்கு அவங்க அவங்களால வந்து வரன்களை முடிவெடுக்க முடியாது. இந்த சனியினுடைய பார்வை இருக்கு இல்லையா, ஏழுக்குடையவனை சனி பார்த்தால் நம்மளோட கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கம்மி, இந்த மாதிரி தான் வரன் அமையும். பட் இதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணணும். மகர லக்கணத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி இவங்க வந்து எந்த திசாபுத்தி அமைப்பில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சனி ச செவ்வாய் திசையில சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் புதன் புத்தியில நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு மேலே ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு குரு இப்போதைக்கு தான் இந்த குரு பலனெல்லாம் பார்க்கணும். குரு பயிற்சி இந்த ஏப்ரல் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் என்ன சொல்ல வரேன் சௌந்தர்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மகர லக்கணம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் ஒன்று, ஏழாம் பாவாதிபதி கேதுனுடைய சேர்க்கை ரெண்டு, அந்த குடும்பஸ்தானத்துல சனி ரெண்டுல இருக்கும் பொழுது ஏதாவது பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்து நின்று போச்சா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். வாக்கு சனி கோப்பை கிடக்கும். அதே மாதிரி ஏழு குடைவனை சனி பார்வையில் இருப்பதால் உங்களுடைய டேலண்ட் அல்லது படிப்பு அதை விட கொஞ்சம் கீழே டவுன் ரேஞ்சில் தான் அமையும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நல்ல ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாக்க தள்ளி போயிட்டே இருக்கும். இது என்னுடைய அனுபவம், சரிங்களா? அதனால இந்த வர்ற அந்த ஏப்ரல் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே, மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே வரன் வரும். வந்ததுன்னா எனக்கு அனுப்பி விடுங்க வாட்ஸ்அப்பில், நான் உங்களுக்கு மேட்சிங் பார்த்து தரேன். நல்ல விதமாக ஒரு நல்ல வரனை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். வாழ்த்துக்கள். எனவே நேயர்களே, இன்னைக்கு நூற்று ஐம்பதை நாம் வெற்றிகரமாக பார்த்தோம். மீண்டும் நூற்று ஐம்பத்தி ஒன்றில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.